ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்க, இங்கே இருக்க குரங்கு எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, அங்கே சோள கொல்லை இருக்க மொத்த சோளத்தையும் போயிட்டு நாசம் பண்ணுதுங்க. மரத்து பக்கத்துலேயே நிற்கிது பாருங்க.
இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தாங்க. அங்கே பாருங்கள், ரெண்டு குரங்கு நிற்கிது பாருங்கள். இதே மாதிரி தாங்க டெய்லி இங்கே இருக்க குரங்கு எல்லாத்தையுமே விரட்டி கொண்டாந்து இந்த காட்டு இந்த ஏரிக்கு அந்த பக்கம் ஓட்டி விடணுங்க. இல்லைன்னா வந்து சோள வயலை ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிடுதுங்க.
பாருங்க, ஃபுல்லாக எவ்வளோ குரங்கு பாருங்க. எவ்வா அங்கே பாருங்க, தண்ணிக்கு பக்கத்துலலாம் பாருங்க. அந்த லாஸ்ட் வரையும் பாருங்க எவ்வளோ குரங்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு குரங்கு கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தண்ணியை தாண்டி இங்கேருந்து கேமராவில் தெரியுதான்னு தெரியல, அதில் ஃபுல்லாக பாருங்கள். அந்த கரையில் அது ஓடுது பாருங்கள். இதோ செடிங்களுக்கு இந்த மரத்துக்கு கீழே பாருங்கள் எவ்வளோ குரங்கு. எவ்வளோ குரங்கு. ஹுய் ஹுய் ஹுய். இவ்வளோ சவுண்டு கொடுக்குறோம்ல, இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க. எவ்வளோ சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹுய் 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 ஹுய். மரம் கண்டுக்கவே இல்லை. அதை வந்து அது வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்குது.
இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு குரங்கு மேலே அங்கே வசிக்குது. இரநூறுக்கு மேலே தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த காட்டு பன்னிங்க இருக்குங்கள, அதோட தொல்லையும் ரொம்ப அதிகமாக இருக்குது நைட்டில். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வயல்காரங்க அஞ்சு வயல்காரங்க எனி டைம் நைட்டு ரவுண்ட்ஸ் மாதிரியே இருப்பாங்க. ஒன் ஹவருக்கு ஒரு ஆள் வந்து அந்த வயலை சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கும். பாம்பு எல்லாத்துக்கும் பயம்தான். பட் இருந்தாலும் கையில் டார்ச் வச்சுக்கிட்டு வயலை ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்துட்டு தான் இருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட, அதாவது மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது. அதாவது குரங்கு தொல்லைங்க, பன்னி தொல்லைங்க, பாம்பு தொல்லைங்க வரைக்கும் முத கொண்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல. சப்போஸ் இந்த காணொலி வந்து மாவட்ட ஆட்சியர் பார்வைக்கோ யாருக்காவது கொஞ்சம் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த கட்டி விரியன் பாம்பு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குரங்குங்க தொல்லை, காட்டு பன்னிங்க தொல்லை, மயிலெலாம் கூட ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்துறது கிடையாது. இந்த இந்த மூணு அனிமலும் தான் பார்த்தா ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது.
அங்கே வயலில் போயிட்டு சோளம் சாப்பிட்றது, வேர்க்கடலை சாப்பிட்றது, அப்படியே நேராக என்ன பண்ணுதுங்க, இந்த குளத்தை தண்ணி குடிச்சிக்கிறது, புளியா மரத்துல வந்து ஸ்டே பண்ணிடுறது. பாருங்க அந்த கரையில் இருக்கு பாருங்க, இங்கேன்னு தெரியல, அந்த கரையில் இருக்க பாருங்க மொத்த குரங்கும். ஏற்கனவே மழை பெஞ்சதில் வந்த தண்ணி கலர், இந்த மண்ணோட கலருக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை பாருங்கள். கொஞ்சம் நம்ம ஏரியா வந்து கொஞ்சம் செம்மண் கலந்த மாதிரி இருக்கும் மண்ணுங்க, அதனால் தண்ணி இந்த கலரில் தான் இருக்கும். இது வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து புன்னை மரம்னு சொல்லுவாங்க. உங்கள் பகுதிகளில் இதோட பேருன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இந்த ஃபாரஸ்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம், முந்திரி மரம், தைல மரம்னு சொல்லக்கூடிய ஆரஸ்பதி மரம், இந்த மாதிரியான மர வகைகள் அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் சின்ன சின்ன செடிங்க அதுவும் நிறைய அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த புளிய மரத்துலேருந்து நைட்டு ஸ்டே பண்ணிடுறது, தண்ணி சாப்பிட்றது இந்த ஏரி பக்கத்தில் குளத்துல. இதை முடிச்சுட்டு நேராக ஒரு செட்டு இருக்குது, ஒரு நூற்றம்பது இரநூறு கிட்டக்க இருக்குது, மேலே தான் இருக்கும். ஒரே பாதை ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி நேராக வயலுக்கு வந்துடுதுங்க சோள கொல்லைக்கு. பாருங்க, இந்த பகுதி இந்த பாதையிலேயே நேராக வயலுக்கு வந்துடுதுங்க. இதில் விவசாயி வந்து ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும், போட்டது சரியாக விளைச்சல் இல்லைன்னு சொல்லி ரொம்ப மன கஷ்டமாக இருந்தாலும், இதுங்க ஒரு பக்கத்தில் என்ன பண்ணுதுங்க, இருக்கிறத ஏதோ ஒன்று ரெண்டு கருது இருக்குதா சோளக்கருது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுங்க நாசி பண்ணுதுங்க. ஒரு பக்கம் கிளி பறவைங்க வந்து பண்ணுதுங்க. இப்போ குரங்கு அதுக்கு மேலே பண்ணுது. அதை ச முழுசாக சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அதை அப்படியே பொடிச்சு ஒடிச்சு ஒடிச்சு கீழேயும் பாதி சிதைறது விடுதுங்க.
இந்த காட்டு பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து முயல் இருக்குது, நரி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காட்டு பன்னிங்க இருக்குது, குரங்குங்க இருக்குதுங்க. அது இல்லாமல் காட்டு மாடு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மான் இனங்கள் ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மான் இனங்கள் இருக்குது. கிளைக்கொம்பு மான், புள்ளி மான், இந்த மாதிரி மான் இனங்களும் இங்கே இருக்குது.
இப்போ நம்ம குரங்கு வெட்டிட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா சவுக்கு, முந்திரி இதுதான் அதிகமாக இருக்கும். அங்கே ஆள் நடமாட்டம்லாம் எதுவுமே இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் இதோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும், பாருங்க தெரியுதுங்களா? இந்த கேப்பில் நேராக போனால் லாஸ்ட்டில் வந்து முந்திரி தோப்பு தான். முந்திரி ஃபுல்லாக முந்திரி மரம் தான் இருக்கும். காட்டு மாடுங்க அதிகமாக இருக்கும். மாட்டுக்கிட்ட மாட்டினோம் அவ்வளோதான், நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணுறோம் தனியாக மாட்டினோம் அப்படின்னா.
அதே மாதிரியும் இந்த பகுதியில் எந்த நேரமும் வன அதிகாரிகள் வந்து ரவுண்ட்ஸில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சோளத்தட்டிலாம் பாருங்களேன், எவ்வளோ அட்டுழியம் பண்ணி வச்சுருக்குன்னு. சாப்பிடவும் இல்லாமல் அரையும் குறையுமா சாப்பிட்டு வச்சுருக்குதுங்க. இது வந்து வயலோட என்ட்ரன்ஸு. இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி நிற்கிது பாருங்கள். அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே நம்ம சைடில் ஆள் கிடைக்காததால் பக்கத்தூர்லேருந்து போயிட்டு ஆள் கூட்டியாந்து வயல் வேலைக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
இங்கே பாருங்கள், சொன்னல அந்த குரங்கு பண்ண வேலையை பாருங்களேன். ஒரு சோள கருதில் ஒரு சோள தட்டையில் கூட ஒரு சோளம் கிடையாது. இதே மாதிரி தான் பண்ணி வச்சுட்டு போயிருக்குதுங்க.
கருது இவ்வளோ தான் இருக்குது. அதுலேயும் இதுங்க என்ன பண்ணிடுதுங்க, மொத்தத்தையும் வேட்டையாடி சாப்பிட்டு போயிடுதுங்க. பாருங்க, சொன்னல அது பெருசாகவே விடலை, சின்னதாக இருக்கும் போதே பறித்து அந்த பால் கருது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேத்திப்பாக. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு ஒரு சோளக்கருது கூட கிடையாது பாருங்க. பாருங்க, ஏதாவது ஒன்றில் இருக்கான்னு பாருங்கள், ஒன்றில் கூட சோளக்கருது கிடையாது.
இந்த பகுதியில் வந்து கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் கூடுதலாக இருக்கும் பவரு, பகல் நேரங்களில் சுத்தமாக இருக்காது. பகலில் ஓட்டவும் முடியாது மோட்ரு. அதனால் கரண்ட்டும் திடீர்னு வரும் திடீர்னு போகும். அதனால் வந்து இரவு நேரங்களில் மேக்ஸிமம் தண்ணி பாய்ச்சறது அதிகமாக இருக்கும். இங்கே இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா பாம்பு தொல்லை அதிகமாக இருக்கிறதால இந்த ஷூ வந்து யூஸ் பண்ணுவாங்க. நைட்டில் ஷூ வந்து போட்டுக்கிட்டு வயல் உள்ளார, அதாவது அந்த வேர்க்கடலை செடி உள்ளே நடந்து போயிட்டு நடந்து வெளில வர்றதுக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து நிறையா பேர் வந்து இறந்துருக்காங்க பாம்பு கடியால். இந்த பகுதியில் விவசாயம் செய்கிறவங்களுக்கு ஒரு சரியான பாதுகாப்பு இருக்கணும், வனவிலங்குகள்கிட்ட இருந்தும் இந்த பாம்பு பூச்சிங்கள்கிட்ட இருந்தும். இதுக்காக கவர்மெண்ட் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். இந்த காணொளி வந்து அரசு அதிகாரிகள் கண்ணில் படும் வரையும் இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகள் படுற கஷ்டத்தை எல்லாருக்கும் பரப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.